கிழமேல் தார் ரோடு பேசுங்க. இடம் இதாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா இடம். மேற்கு தளப்பு அத்து. இந்த கம்பி கிழுகு வேலி தாங்க மேற்கு தளப்பு அத்து. தெக்கி தளப்பு அந்த வேப்ப மரம் தாங்க அத்து. தெக்கி தளப்பு அத்து. இடம் சச்சதனமாக இருக்குதுங்க. ரோடு பேஸு 1000 அடி ரோடு பேஸ் வருங்க. கிழக்கு தளப்பு அத்து தாங்க. இது வந்து ஸ்ட்ரைட்டாக தெற்கு வேலிங்க. பூமி வடக்கு பார்க்க பூமி.